வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலும் உள்ள அரசு நத்தம் புறம்போக்கு பகுதியில் குடியிருந்து வரக்கூடிய பயனாளிகளுக்கு நமது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படக்கூடிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஒரு புதிய அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுடைய பழைய நத்தம் பட்டாக்களை இனிமேல் ஆன்லைன் மூலியமாக ஆன்லைன் நத்தம் பட்டாக்களாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு எளிமையான வழியை தற்போது நமது தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உங்களுடைய வீட்டுக்கும் இந்த பழைய நத்தம் பட்டா இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய காலி மனைக்கு இந்த பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் அனைவருமே எந்த ஒரு இ-சேவை மையத்துக்கும் போகாமல் எந்த ஒரு செலவும் செய்யாமல் நீங்களே செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக பழைய பட்டாவில் இருக்கக்கூடிய சர்வே நம்பரு அல்லது பட்டா நம்பரு அல்லது பெயர்கள் இதில் ஏதாவது ஒன்றை வைத்து எப்படி ஆன்லைன் மூலியமாக ஆன்லைன் நத்தம் பட்டாக்களாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிற பற்றி தான் முழுக்க முழுக்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய பட்டாக்களை எளிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபோனு அல்லது உங்களுடைய லேப்டாப்பில் ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரௌசரில் போய்ட்டு eservices.tn.gov.in அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதற்கான அஃபீஷியலோட வெப்சைட்டோடைய லிங்கை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரியான ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இது முழுக்க முழுக்க நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசு அவர்களுடைய வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் உங்களுடைய பழைய நத்தம் பட்டா ஆன்லைன் பட்டாவாக மாற்ற போகிறோம். அதற்கான வெப்சைட் இதுதான். இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்க, அடுத்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட, அடுத்து அரசு பதிவேடு விவரங்களை பார்வையிட, அடுத்து பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க, இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுடைய மாவட்டம் எது அப்படிங்கிறது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த தாலுகாவில் வர்றீங்க அப்படிங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கிராமம், அதாவது ரெவன்யூ வில்லேஜ்னு சொல்லுவாங்க, அந்த கிராமம் எதில் வருது அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பழைய நத்தம் பட்டாவில் பட்டா நம்பர் இருக்குது அப்படின்னா பட்டா நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுடைய அந்த சர்வே நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த சர்வே நம்பரை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பரும் இல்லை பட்டா நம்பரும் இல்லை அப்படின்னா உங்களுடைய பெயரை வைத்து எப்படி உங்களுடைய நத்தம் பட்டா ஆன்லைன் பட்டாவாக மாற்றுறது அப்படிங்கிற இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுடைய பழைய நத்தம் பட்டாவில் இருக்கக்கூடிய பட்டா நம்பரை வச்சு எப்படி ஆன்லைன் நத்தம் பட்டாவாக மாற்றுறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இருக்கக்கூடிய பட்டா எண் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வந்து ஊரகம், அதாவது ரூரல்னு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து நத்தம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து முழுக்க முழுக்க நத்தம் பட்டா தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நத்தம் அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிவிட்டு இந்த இருக்கக்கூடிய கேப்ஸா வந்து கரெக்டாக பார்த்து இதில் வந்து டைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஆன்லைன் பட்டா வந்து ஓப்பன் ஆகும். இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பழைய நத்தம் பட்டாவில் இருக்கக்கூடிய பட்டா நம்பரு, அதில் இருக்கக்கூடிய பெயர், அதில் இருக்கக்கூடிய சர்வே நம்பரு எல்லாமே இதில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வருவாய் கிராமம், உங்களுடைய வட்டம் இதெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களுடைய இயர்ஸ், அதாவது அதில் கொடுத்துருக்கக்கூடிய இயர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்க. அதே மாதிரி தீர்வை, அதில் இருக்கக்கூடிய குறிப்புகள் ஏதாவது கொடுத்தா அதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. இது முழுக்க முழுக்க யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த இடம் இல்லாமல் அரசு புறம்போக்கு இடத்துல ரொம்ப நாளாக குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது அரசு வழங்கக்கூடிய நத்தம் பட்டா. இந்த பட்டா வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பழைய நத்தம் பட்டாவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஆன்லைன் பட்டாவாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு எளிமையான வழியை தான் தற்போது தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுடைய பட்டாவில் இருக்கக்கூடிய பழைய டீட்டெயில்ஸை வச்சு இந்த புதிய பட்டாவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்து விவசாய இடத்துக்கோ அல்லது மற்ற காலி இடங்களுக்கோ இந்த பட்டா வந்து கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க நீங்கள் குடியிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு மட்டும்தான் அந்த நத்தம் பட்டா வந்து தற்போது கொடுக்குறாங்க. இந்த பட்டாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 மாவட்டங்களுக்கும் தற்போது இந்த நத்தம் பட்டாவானது வழங்கப்பட்டு வருகிறது. அதை வந்து ஆன்லைன் மூலியமாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுடைய நத்தம் பட்டா வந்து பழைய நத்தம் பட்டா வந்து புது நத்தம் பட்டாவாக மாற்றிக்கொள்வது. இந்த முறையை வந்து நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணி இந்த உங்களுடைய பட்டா வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம்.